அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து முரளி. நேற்று வந்து இந்த முகனில் வந்து பதிவு விட்டு இருந்தேன் நான். நேற்றைய விட கிட்டத்தட்ட 3 அடி 2 அடிக்கு மேலே இங்கே இந்த கண்டத்தில் வந்து தண்ணி ஓடி சின்ன வழி கண்டத்தில் வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து மாரி காலத்திலான் பெரும்போஞ்சையக்குள்ளான் தண்ணி பிரச்சனை பெருசான்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்கள் இந்த சிறுபோகத்தில் கூட இந்த தண்ணியை வந்து ஒழுங்கான நீர் முகாமைத்துவம் செய்யாட்டி பெரும்போகத்தில் எப்படி இதை நீர் முகாமைத்துவம் செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. விதைச்ச வயலோ விதையாத வயலோ ஏதோ தண்ணி தாண்டிருந்தால் அதுக்குரிய ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான் அது சம்பந்தமாக சிறந்த முறையில் கற்று வந்து திணைக்களத்தில் இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இந்த வயல் வந்து தாண்டி இருக்கான்னு கூட நான் நினைக்கிறேன் சம்மந்தப்பட்ட திணைக்களங்களுக்கு தெரியுமோ தெரியாது. இந்த வயல் தாழ்றது இது விதைக்கிறது சம்பந்தமாக நாங்கள் வந்து தெளிவாக ஆரம்ப கூட்டத்தில் வந்து கதைச்சிருந்தாங்க. கதைச்சும் அதுக்கு எந்த விதமான ஒரு இதையும் தரல. ஆக இனி வருங்காலமாவது இப்படி இல்லாமல் இது வந்து சித்தாண்டி ஒரு போகம் செய்கிற பூமி, சரியான கஷ்டப்பட்டு செய்கிற பூமி, நல்லா விளையக்கூடிய பூமி, எந்த வித கூடுதலான ரசாயனங்கள் ஒன்றும் பாவியாமல் நல்லா விளையக்கூடிய பூமி. இந்த பூமியை வந்து இப்படி செய்கிறது வந்து அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, ஆய்வுகளை மேற்கொண்டு போட்டு இந்த காணியை செய்யணும்னு போட்டு இங்கே விவசாயிகளுக்கு வந்து மாற்று காணியை வழங்குங்க. அப்படியான நடவடிக்கைகள் எடுங்க. திணைக்களங்கள், அதாவது நீர்ப்பாசன திணைக்களம் இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவெடுக்கணும். நீங்கள் மாவடியோட இல்லை அங்கே இருக்கிற விவசாயிகளுக்காக வேண்டி தண்ணியை தேக்கி தேக்கி வச்சுட்டு போட்டு திறந்து விட்டு இந்த வயல் மட்டும் இல்லை, இதில் கிட்டத்தட்ட அன்னளவாக பார்க்க போனால் 400 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் காணி தாண்டி இருக்குது. நீங்கள் 6 வாரம் வேண்டாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்க. வந்து நான் வந்து எங்கெங்கே எந்த வயல் தாண்டி இருக்கணுன்ற விஷயத்த கொண்டு போய் இது செஞ்சு காட்டுறேன்.
குழப்பட தாக்கத்தால இல்லைன்னு சொல்லுங்க.
இது என்ன எல்லாம் செத்து போகிறதுக்கு அடிக்கிறீர்கள் போல, என்னத்துக்கு தான்?
இல்லை, நீங்கள் அடுத்தடுத்து காட்டுங்க.
இது வந்து இப்போ இது வந்து 10-12 நாளாக இது விதைச்சி. இப்போ நாங்கள் வந்து என்ன இது இப்போ வருமா வராதான்னு தெரியாத அளவில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். நிற்கிற வழியில் வந்து குழுப்படித்து முழுதையும் கொண்டு வைத்து இப்போ திரும்பவும் இந்த வெள்ளாமை செய்கிறதுக்கு தான் எங்களுக்கு வரும் போல கிடக்கு. ஆனபடினால இதுக்குரிய அதிகாரிகள் இந்த தண்ணிகளை அவங்க அவங்க வழிக்கு அனுப்புமாறு உங்களை கேட்குறோம் நாங்கள்.
அடுங்க பாப்போம், அடுங்க பாப்போம், வெள்ளாமே வெள்ளாமே அடுங்க.
நீ நான் கதை வாடா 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 வாடா.
உருத்திரம் நல்லா கலைப்பாண்டா, உருத்திரம் கலைப்பான் படிவா.
என்ன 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 வேறு என்ன உலகம்?
நாங்கள் வெள்ளாமையை காணாமல் தேடுறோம். தண்ணி வழியை முழங்கால அளவு தண்ணியில் வெள்ளாமையை காணாமல் தான் தேடுறோம். இதுக்குள்ள கிடக்கா இல்லையாண்டு தெரியாமல் தேடுறோம்.
எத்தனை நாள் வந்தது தண்ணி?
இது இன்றைக்கு வந்து 6 நாள் ஆகுது. நாங்கள் என்ன எடுத்த
சரியான முடிவாக எங்களுக்கு கூடிய இழப்பை இந்த கண்டத்தில் பாதிக்கப்படுது. சரி, இந்த நீர்முகாத்துவம் செய்கிற குழுவோ இல்லை நீர் விநியோகம் செய்கிற அதிகாரிகளோ சரியான இறுக்கமான முடிவுக்கு நாங்கள் இதை சொல்கிறோம். இறுக்கமான தீர்மானத்தை நீங்கள் எடுக்கணும். சும்மா வந்தோம் போனோம்னு ஓட்டு இருக்கக்கூடாது. அத்தனை விவசாயியும் இப்போ ரோட்டில் பிச்சை இன்னொரு இடத்துக்கு போய் கையேந்திர அளவில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ 9-10 நாள் விதைச்ச பயிர் இது பயிரை கண்டுபிடிக்கலாம் இருக்கு. மற்றது பறவினங்கள் புழுப்ப இனங்கள் எல்லாம் இந்த பகலையில் இந்த அளவுக்கு அடிக்குதாண்டா இரவு வேளையில் இந்த அளவுக்கு அடிக்குமன்றதை நீங்கள் முடிவெடுத்தா சரி. உங்களுக்கு இப்போ தெரியாமல் இருக்கும் குழுப்பண்டா என்னன்னு சொல்லி அந்த பாருங்க குழுப்ப கிடக்கிற இடத்துக்கு தாரான்றது தான் குழுப்பை.
தாரா தாரா
நாங்கள் குழுப்பன்னு தான் சொல்கிறோம். ஆகையினாலே சரியான முடிவை நீங்கள் எங்களுக்கு இனி வருங்காலத்திலேயாவது இறுக்கமாக இந்த நியமத்துவ குழு இறுக்கமான முடிவு எங்களுக்கு தரணும்.
காரணம் வந்து இது வந்து எங்களுக்கு வந்து
எங்களுக்கு வடிச்சல் இந்த.